அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வெளிநாட்டு வாழ்க்கை என்பதே ஒரு சவாலானது தாங்க. அங்கே போயிட்டா நம்ம ரிட்டன் எப்போ வரும் நமக்கே தெரியாது. அது ஒரு ஜெயில் மாதிரி, நமக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கிடையாது. நினைக்கும் போதெல்லாம் வர முடியாது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் கணவர் இறந்துட்டாருங்க. அவர் பேர் பார்த்தீங்கன்னா அழகேசன், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தை சேர்ந்தவர். உங்கள் ஒய்ஃப் வந்து ஜோதி விஜயா இப்போ வந்து குவைத்தில் வந்து ஹவுஸ் மேடாக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ அவங்க கணவர் இறந்துருக்காரு. இந்த சூழ்நிலையில கூட அவங்களால வந்து ஊருக்கு வர முடியல. அவங்க கபில் கிட்டையும் கேட்டிருக்காங்க, அவங்க வந்து அனுப்ப முடியாது சொல்லிட்டாங்க. அதாவது 4 வருஷம் ஆகுதுங்க அவங்க குவைத்துக்கு போயிட்டு, இன்னும் ரிட்டர்ன் ஊருக்கே வரல. அவங்க கணவர் இறந்துட்டார், இன்றைக்கி தான் இறந்தார். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இந்த சுச்சுவேஷனில் அவங்க வந்து ஒரு அழுது புலம்பி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவருக்கு உங்களுக்கு வந்து யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு. தயவு செய்து இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. அவங்களுக்கு இன்ஷால்லா ஏதாவது ஒரு வழி பிறக்கணுங்க. நாளைக்குள்ளே அவங்க வந்து ஊருக்கு வந்தாகணும். அவங்க மகளும் பேசியிருக்காங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி நடக்கும்போது நமக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேடு டிரைவருங்களுக்கு ஒரு நம்ம ஊர்லேருந்து வரத்துக்கு, குவைட்லேருந்து வரத்துக்கும் சரி, இல்லை மற்ற அரபு நாடுகளில் சிக்கியிருந்தாலும் உடனே வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழியே கிடைக்கல. இதில் இந்தியன் எம்பசி இதில் வந்து இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு உதவி செஞ்சு ஆகணுங்க. இது இன்ஷால்லா துவா செய்யுங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்யுங்க. அவங்க ஊருக்கு வருவதற்கு உதவி செய்யுங்க. இன்ஷால்லா தமிழக அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இன்ஷா அல்லா இதில் வந்து ஒரு அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து நாளைக்கே அவங்க வந்து ஊருக்கு வந்து சேர்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் செய்யுங்க. நம்ம பார்வைக்கு வந்ததால் நம்ம வந்து ஒரு வீடியோவாக போடுறோம். இன்ஷால்லா இந்த வீடியோ நிறைய ஷேர் செய்யப்பட்டு கண்டிப்பாக வந்து அவங்க நாளைக்கு ஊருக்கு வந்துட்டால் அவங்க பசங்களுக்கு கொஞ்சம் ஒரு மன நிம்மதியாக இருக்கும். கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுதுங்க. 4 வருஷம் அவங்க கபில்கிட்ட கேட்டும் அவங்க வந்து விடாமல் இருக்காங்க. என்ன மாதிரி மனசாட்சி உள்ளவங்கன்னு தெரியலைங்க. அதனால் குவைத்துக்கு போகிறவங்க தயவு செய்து நீங்கள் குவைத்துக்கு போகிறதா இருந்தால் நல்ல வீடாக பார்த்து செக் பண்ணிட்டு போங்க. அதே போல் குவைத்துக்கு போகிறதா இருந்தால் அக்ரிமெண்ட் பேப்பரோட போங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து உங்களுக்கு ஊரில் எது நடந்தாலும் உடனடியாக இந்தியன் எம்பசி வந்து களத்தில் இறங்கி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஊருக்கு அனுப்பி வைப்பாங்க. தயவு செய்து இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் செய்யுங்க.
ரெண்டு பேருமே எங்கள் அப்பாவும் இறந்துட்டாரு. எங்கள் அம்மா போய் 3 வருஷம் ஆச்சு. எப்படியாச்சும் எங்கள் அம்மாவை மீட்டு கொடுங்க. எங்கள் அப்பாவை பார்க்கணும். அவர் இல்லாமல் எங்களால் எடுக்க முடியாது. எப்படியாச்சும் எங்கள் அம்மாவை அனுப்பி விடுங்க சார்.
ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
கெஞ்சி கேட்டுக்கிறோம். அரசாங்கத்துலேருந்து ஏதாச்சும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணி அனுப்பி விடணும் சார்.
நீங்கள் தான் ஏதாச்சும் உதவி பண்ணணும் சார். நீங்கள் தான் எங்களுக்கு பார்க்கணும் சார்.
தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க சார். எப்படியாச்சும் அனுப்பி விடுங்க.
எப்படியாச்சும் எங்கள் அம்மாவை வெளியே விடுங்க சார்.
எங்கள் அப்பாவும் இறந்துட்டாரு. இப்போ யார் இருக்காங்க எங்களுக்கு? யாருமே கிடையாது.
அவங்க வந்தால் தான் பாடி எடுக்க முடியும் சார்.
நீங்கள் தான் கூட இருந்து வழி
அவங்க இல்லாமல் பாடி எடுக்க முடியாது சார். அவரால் தான் செத்தது சார்.
எப்படியாச்சும் கொண்டு வந்து மீட்டு கொடுத்துருங்க சார்.